Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன சமையல்னா mutton kulambu பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். அந்த கடாயில் வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து கொஞ்சம் மிளகு நான் கொஞ்சமாக போடுறேன், நிறையா போடலை, நான் கொஞ்சமாக போடுவேன். இப்போது கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், இதை ரெண்டையும் சேர்த்து இப்போ வதக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நான் தேங்காய் வந்து அரை மூடி தேங்காவை நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சோம்பு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் கசகசா, இது கூட அஞ்சு பட்டை, அதையும் சேர்த்து தனியாக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காவை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இது கூட ஒரே ஒரு தக்காளி, அதை நான் போட்டு நான் வதக்கலை, நான் போட்டு நான் நிறுத்திடுவேன், அடுப்பாக நிறுத்திடுவேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட கல்பாசி இலை, மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ இதையெல்லாம் போட்டு இப்போது பொரியட்டும். பொரியவும் நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்து இப்போ நான் நல்லா வதக்கிக்கிறேன். நிறையா வெங்காயம் நான் போடலை, நான் கொஞ்சமாக போடுறேன். இது கூட ஒரு தக்காளி, இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இது கூட வந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். இது கூட நான் கழுவி வச்ச மட்டனை சேர்த்து அதையும் சேர்த்து நான் வதக்குறேன். இது வதங்கிட்டு இருக்கும்போதே வந்து இது மூன்று ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். இது கூட இது கூட போட்டுட்டு இது கூட வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கும். mutton kulambu இட்லிக்கு எங்கள் ஊரில் தண்ணியாக தான் வைப்பாங்க. இந்த குழம்பு ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுனாவே இட்லிக்கு mutton kulambu தண்ணி குழம்பு தான் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் உப்பு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். தண்ணியாக இருக்கேன் இப்போ தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு மட்டனு. இப்போ நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை நாம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றலாம். ஊற்றி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ நான் தேங்காய் ஊற்றலை, நான் வெறும் வெங்காயத்தை மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூட இன்னமும் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இதை வந்து தண்ணி சேர்த்து சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். பாருங்கள், இன்னமும் நான் சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு போட்டதே போதுமான அளவு. இப்போ வந்து idli பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம idli ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து துணியில் தான் idli ஊற்றுவேன். நான் இப்போ துணியில் idli ஊற்றுறேன்னா இந்த துணியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒருக்கா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இட்லியே ஊற்றுவேன். இப்போ நான் idli ஊற்றி வச்சுட்டேன், வேகட்டும். இப்போ idli வெந்துருச்சு. இப்போ idli ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி, இட்லியும் ரெடி. இப்போ சூடாக சாப்பிட்லாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாவே எங்கள் வீட்டில் இட்லிக்கு mutton kulambu தான். அது தண்ணி mutton kulambu. இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது மாதிரி ரெசிபிக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.